யாரையும் பின்தங்க விடமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு நேற்று எல்லா முன்னணி நாடு, தமிழில் இருக்கிற முன்னணி நாளிதழ்கள், இங்கிலீஷில் இருக்கிற முன்னணி நாளிதழ்கள் அத்தனையிலுமே ஒரு முழுப்பக்க விளம்பரத்தை கொடுத்துருந்தாங்க. இது கேட்கறதுக்கு ரொம்ப இனிப்பாக இருக்குல்ல, யாரையும் பின்தங்க விடமாட்டோம், நல்லா பவர்ஃபுல்லான வார்த்தை. ஆனால் இதுதான் யதார்த்தமா, இதுதான் கள உண்மையா அப்படின்னு பார்த்தோன்னு சொன்னால் அதற்கு நேர்மாறாக இருக்கிறது. நீங்கள் யோசிச்சு பாருங்க, கடந்த 4 ஆண்டுகளில் உங்கள் வாழ்க்கை முன்னேறி இருக்கிறதா? சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கிறது? இளைஞர்கள் தத்தளிக்கிறாங்க. அதாவது ஒரு பக்கம் படித்து விட்டு வேலை கிடைக்காமல் இளைஞர்கள் தத்தளிப்பது ஒரு பக்கம் இருக்க, போதையின் பிடியில் சிக்கி ஒரு பக்கம் குடும்பம் குடும்பமாக இளைஞர்கள் வாழ்க்கையை தொலைத்து கொண்டிருக்கிறார்கள். விளம்பர ஆட்சிக்கும் யதார்த்த நிலைக்கும் இருக்கக்கூடிய ஒரு உண்மையை வெளிச்சம் போட்டு காட்டுவதற்காகத்தான் இந்த வீடியோ. இது வேல்ஸ் மீடியாவின் பொலிட்டிக்கல் வாட்ச் நிகழ்ச்சி. வணக்கம். ஆட்சி முடிய இன்னொரு 100 நாட்கள் தான் இருக்கிறதுன்னு வச்சுங்களேன். இந்த நிலைமையில யாரையும் பின்தங்க விட மாட்டோம்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் விளம்பரம் கொடுக்குறாங்க. உங்கள் கனவை சொல்லுங்கள்னு சொல்லிட்டு ஒரு 50,000 தன்னார்வலர்களை கொண்டு ஒரு ஒரு வீடாக சென்று உங்கள் கனவை கேட்க போறாங்களாம் அவங்க. யாரு? கவர்மெண்ட். இது வரைக்கும் கேட்டது என்னங்க ஆச்சு அப்படின்னா, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க, இப்போ நீங்கள் உங்கள் கனவை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறதுக்கோசரம் வீடு வீடாக தன்னார்வலர்களை அனுப்ப போகிறார்கள். 4.5 ஆண்டுகளாக தூங்கி கொண்டிருந்து விட்டு வெறும் சம்பாதிப்பதில் மட்டுமே கவனம் செலுத்திவிட்டு இப்போதுதான் மக்களை பற்றிய ஒரு அக்கறை, ஒரு எண்ணம் அரசுக்கு வந்திருக்கிறதா என்று கேட்க தோன்றுகிறதா இல்லையா? ஏற்கனவே என்ன பண்ணாங்க, உங்களை தேடி உங்கள் ஊரில் சொல்லிட்டு ஒரு திட்டத்தை அறிவிச்சாங்க. அதுவும் பரபரப்பாக பெரிய பெரிய விளம்பரங்கள் கொடுத்து அறிவிக்கப்பட்ட திட்டம் தான். அதே மாதிரி உங்களுடன் ஸ்டாலின் சொல்லிட்டு ஒரு திட்டத்தை அறிவிச்சாங்க. அதற்கும் ஏகப்பட்ட விளம்பரங்கள். அதாவது விளம்பரத்தில் மட்டுமே வாழ்ந்து கொண்டிருக்கிறது இந்த ஆட்சி, வேற எதுவுமே கிடையாது. அப்போ ஏற்கனவே அறிவித்த திட்டங்கள், இந்த உங்களுடன் ஸ்டாலின், உங்கள் ஊரில் அந்த மாதிரிலாம் அறிவிச்சிங்கல்ல, அதெல்லாம் என்ன பண்ணீங்க? அதில் வாங்கல மனுக்கள் என்ன ஆச்சு? அதெல்லாம் விட்டுட்டு இப்போ உங்கள் கனவை சொல்லுங்க, நாங்கள் உங்களை பின்தங்க விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு புதிது புதிதாக உருட்ட வேண்டிய காரணம் என்ன? இந்த உங்கள் கனவை சொல்லுங்கள் திட்டம் இருக்குல்ல, இது மக்களின் குறைகளை நிறைவேற்றுவதற்கான திட்டம் நினைக்கிறீங்களா? சத்தியமாக இல்லை. இது என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த PEN நிறுவனம் இருக்குல்ல, அந்த நிறுவனம் மூலமாக தன்னார்வலர்களை களத்தில் இறக்கிவிட்டு வாக்காளர்களுடைய அல்லது ஒரு ஒரு குடும்பத்தினுடைய மொபைல் எண்ணு, ஆதார் கார்டு, இந்த மாதிரி தனிநபர் தரவுகளை சேகரிப்பதற்காக இந்த திட்டம் முன்னெடுக்கப்படுகிறது. இது ஒரு ஆபத்தான டிஜிட்டல் மோசடி அப்படின்னு சொல்லிட்டு தான் அரசியல் விமர்சகர்கள், தொழில்நுட்ப வல்லுநர்கள்லாம் சொல்றாங்க. அரசு இயந்திரத்தை பயன்படுத்தி மக்களின் தனிப்பட்ட தரவுகளை சேகரிப்பது தனிநபர் தரவு பாதுகாப்பு சட்டத்தின்படி தவறு, தவறு, தவறு.
அது மட்டுமல்ல, தேர்தல் ஆணையத்தின் விதிமுறைகளுக்கும் இந்த நடவடிக்கை எதிரானது. மக்களின் வரிப்பணத்தை சுய விளம்பரத்திற்காகவும் தேர்தல் கால இலவசங்களுக்காகவும் செயல்படுத்துவது நீண்டகால பொருளாதார வளர்ச்சிக்கு மிகப்பெரிய தடையாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. இந்த விடியா திமுக அரசு இருக்குல்ல, எதில் பார்த்தாலும் நாங்கள் தமிழ்நாடு வந்து நம்பர் 1, நாங்கள் தான் வந்து முதலிடத்தில் இருக்கோம் என்று பெருமை பீற்றிக் கொள்வார்கள். இவர்கள் அப்படி எதில்தான் முதலிடத்தில் இருக்கிறார்கள் பார்க்கணும்ல. போதைப்பொருள் புழக்கத்தில் தமிழ்நாடு முதலிடத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. மெத்தப்பட்டமைன் கடத்தை வந்து தயார் பண்ணி வந்து சர்வதேச அளவில் வந்து புழக்கத்தில் விட்டது யாரு? திமுக பிரமுகரான Jaffer Sadiq. கள்ளச்சாராயம் காய்ச்சி 68 உயிர்களை பலிவாங்கியது யாரு? கண்ணுக்குட்டி என்ற திமுக நபர். அது மட்டுமா, இந்த கஞ்சா கிடைக்காத இடமே கிடையாது, கிடைக்காத நாளே கிடையாதுன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் இந்த மா சுப்பிரமணியன் என்கிற மாசு, அவர் மாசு படிஞ்சவர் தான். அவர் வந்து தமிழ்நாட்டில் வந்து கஞ்சாவே கிடையாது, 0% கஞ்சான்னு சொல்லிட்டு பச்சையான ஜமுக்காலத்தில் வடிகட்டின ஒரு பொய்யை சொன்னார். ஆனால் அவர் சொன்ன நாள்லேயே பல கிலோ கஞ்சா கிடைச்சிருந்தது வேற விஷயம். ஆனால் திமுகவை பொறுத்தவரை பொய் சொல்லியே பழக்கப்பட்டது இல்லைங்களா? அதனால் வந்து அப்படிதான் அவங்க சொல்லுவாங்க. பொய் சொல்றது விளம்பரம் பண்ணுறது மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். கஞ்சாவால் இன்னைக்கு வந்து பல குடும்பங்கள் நடுத்தெருவுக்கு வந்து விட்டது. பல மாணவர்கள், இளைஞர்கள் வந்து தத்தளிக்கிறாங்க. வாழ்வை வந்து தொலைச்சிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் போதைக்கு அடிமையாகி. இல்லைங்க, ஒன்று நினச்சி பாருங்க, உங்கள் வீட்டில் வந்து ஒரு குழந்தை, ஒரு ஒரு பையன் வந்து போதைக்கு அடிமையாயிட்டான், கஞ்சாவுக்கு அடிமையாயிட்டான்னா உங்கள் குடும்பத்தோட நிலைமையை நினச்சி பாருங்க. உங்கள் குடும்பம் நிம்மதியாக இருக்க முடியுமா? உங்களை வந்து உங்களுடைய பொருளாதார வளம் சுரண்டப்படாதா? ஏன்னா எப்போ பார்த்தாலும் உங்ககிட்ட காசு கேட்பான், பிரச்சனை பண்ணுவான், நீங்கள் காசு கொடுக்கலாம் அவங்க அடிப்பான். இதேமாரி கொலைகள் நடக்கிறது. கஞ்சா போதையில் வந்து இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருப்பதற்கு மிக முக்கியமான காரணம் வந்து கஞ்சா தான். அந்த கஞ்சாவை நாங்கள் ஒழிக்க போகிறோம்னு சொல்லிட்டு ஓய்வு பெற்ற ஒரு டிஜிபி வந்து கஞ்சா ஒழிப்புக்கு வந்து 1.0, 2.0, 4.0லாம் போனார். ஒரு கடைசியில் 0 தான், ஒன்றுமே பண்ணல அவரால். இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து கஞ்சாவை ஒழிக்க முடியவில்லை. இதுதான் இந்த விடியா மாடல் திமுக அரசினுடைய சாதனையாக இருக்கிறது. பெண்களின் பாதுகாப்பு அப்படின்றது வெறும் பேப்பரில் மட்டும்தான் இருக்கு. தமிழ்நாட்டில் பெண்கள் வந்து வெளியே சுதந்திரமாக நடமாட முடியாத ஒரு நிலை இருக்கிறது. நீங்கள் வந்து மனசு தொட்டு சொல்லுங்க, உங்கள் வீட்டில் இருக்கிற அம்மாவையோ இல்லை உங்கள் அக்கா தங்கச்சியோ தைரியமாக இரவு நேரத்தில் நான் சொல்றது 12 மணி 1 மணி இல்லை, ஒரு 10 மணி கூட இல்லை மதியம் ஒரு 3 மணி 4 மணி கூட வெளியே அனுப்ப முடியுதா? கஞ்சா போதையில் பசங்க வந்து இப்போ செயினை வந்து ஸ்நாச் பண்ணுறானுங்க, செயின் ஸ்நாச்சிங் நடக்குது. அது நைட்டில் வந்து இப்போ முதியோர்கள் வந்து தனியாக இருக்காங்கன்னா அவங்களை கொலை பண்ணி நகைகளை வந்து பறிச்சுட்டு போகிறாங்க. இந்த மாதிரி பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலை இருக்குது. பெண்களை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணுறாங்க. கூட்டு பலாத்காரம் வந்து சர்வ சாதாரணமாகிவிட்டது.
இதில் பலாத்காரம் பண்ணுறதுல திமுக நிர்வாகிகளே ஈடுபடுகிறார்கள். அந்த திமுக நிர்வாகிகளுக்கு பல அமைச்சர்களோடு தொடர்பு இருப்பதாகவும் குற்றச்சாட்டு வந்து வெளியாகிருக்கு. தமிழகத்தின் பாதுகாப்பு சட்டம் ஒழுங்கு இவ்வளவு பலகீனமாக இருப்பதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால், காவல்துறை தலைமை, அந்த காவல்துறை தலைமையே வந்து தற்காலிகமானது அப்படி இருக்கும்போது எப்படி காவல்துறை சுதந்திரமாக செயல்பட முடியும்? அதாவது ஆட்சியாளர்கள் வந்து தங்களுக்கு வேண்டியவரை டிஜிபியாக நியமிக்க வேண்டும் என்பதற்காக 2-3 மாதங்களாக பொறுப்பு டிஜிபியை வைத்துக் கொண்டு காலத்தை ஓட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இது எவ்வளவு பெரிய கேவலம், எவ்வளவு பெரிய அசிங்கம். யூபிஎஸ்சி வந்து ஒரு லிஸ்ட்டை கொடுத்து இதை இவங்களை ஒருத்தரை போடுங்கன்னு சொன்னால் அதை கூட போடாமல், சட்டம் ஒழுங்கை பற்றி கவலைப்படாமல், எதை பற்றி அவங்களுக்கு கவலை இல்லைங்க, ஒன்லி வந்து அவங்க சம்பாதிக்கணும், இதை பற்றி மட்டுமே தான் கவலை அவர்களுக்கு. அதற்காகவே வந்து இப்போ நிரந்தர டிஜிபியை நியமிக்காமல் பொறுப்பு டிஜிபியை வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டை சர்வநாசம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா காவல்துறை தலைமையே தற்காலிகம் அப்படின்னும் போது அதை அவருடைய உத்தரவை எப்படி வந்து ஏற்று கீழே இருக்க அதிகாரிகள் மதிப்பார்கள், எப்படி அவர்கள் செயல்படுத்துவார்கள்? ஆட்சியாளர்கள் என்ன சொல்கிறார்களோ அதைத்தானே செய்கிறார்கள். அதனால்தான் இன்றைக்கி சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் கஞ்சா போதைகள் வந்து குடும்பம் குடும்பமாக இன்றைக்கி சீரழிந்து கொண்டிருப்பதற்கு காரணம் இதுதானே. இதை கூட வந்து ஆட்சியாளர்கள் கவனத்தில் கொள்ளவில்லை, கவலை கொள்ளவில்லை என்றால் அவர்களுக்கு தமிழ்நாட்டை பற்றி கொஞ்சம் கூட அக்கறை இல்லை என்பது இதன் மூலம் தெளிவாக விளங்குகிறது. அதிமுக ஆட்சியில் நாங்கள் வந்து 52 லட்சம் குழந்தைகளுக்கு வந்து லேப்டாப் கொடுத்தோம். அதாவது 10th +1 பசங்களுக்கு கொடுக்குறோம். ஏன்னா அவர்கள் வந்து +2 படிக்கும்போது +1 +2க்கு வந்து லேப்டாப் தேவைப்படும், இந்த தொழில்நுட்ப வசதிகள்லாம் அவங்களுக்கு தேவைப்படும். ரெண்டாவது பள்ளி முடித்து கல்லூரிகளுக்கு போகும்போது அவர் கல்லூரிகளுக்கு ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு இந்த படிப்புக்கு தேவையான உதவிகளை செய்யும்னு சொல்லிட்டு நாங்கள் ஸ்கூலுக்கு கொடுக்குறோம். ஆனால் கடந்த 4.5 ஆண்டுகளாக தூங்கி கொண்டிருந்த விடியா திமுக அரசு, பொம்மை மாடல் திமுக அரசு, விளம்பர மாடல் திமுக அரசு இப்போ வந்து லேப்டாப் கொடுக்குறாங்க. லேப்டாப் அதுவும் யாருக்கு கொடுக்குறாங்க? கல்லூரி 3ஆம் ஆண்டு படிக்கும் மாணவர்களுக்கு கொடுக்குறாங்க. ஏன்னா அந்த 3ஆம் ஆண்டு மாணவர்கள் திமுகவுக்கு வாக்களிப்பார்கள், அவர்கள் வாக்களிக்கும் தகுதியை உடையவர்கள் என்ற நம்பிக்கையில் இந்த 3ஆம் ஆண்டு மாணவர்களுக்கு வந்து நீங்கள் வந்து லேப்டாப் கொடுக்குறீங்க. இதை விட வந்து ஒரு வாக்கு பிச்சை வந்து என்னவா இருக்க முடியும்? மாணவர்கள் அக்கறை கொண்டா நீங்கள் இந்த லேப்டாப் கொடுத்தீங்க. மாணவர்கள் ஓட்டு அறுவடை செய்ய வேண்டும் என்பதற்காக கொடுத்துருக்கீங்க. 2 ஆண்டுகளாக பொங்கல் பரிசு கொடுக்கல. இப்போ தேர்தல் வந்துருச்சு, தேர்தல் ஆண்டு இது, இன்னும் 100 நாளில் தேர்தல் வரப்போகுதுன்னு 3000 ரூபாய் வந்து பொங்கல் பரிசு கொடுக்குறீங்க. இப்படியெல்லாம் வந்து ஒரு வாக்கு வாங்குறதுக்கு நீங்கள் வந்து வாக்கு கொடுத்துட்டு போயிடலாம், ஏன் நாங்கள் வந்து இப்போ போட்டியிலே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எதற்கு இப்படி ஒரு மானங்கட்ட பிழைப்புன்னு கேட்குறேன். தமிழ்நாடு அரசு தோல்விகளை மறைக்க விளம்பரங்களை மட்டுமே ஒரு ஆயுதமாக ஏந்தி கொண்டு நிற்கிறது. இது ஜனநாயகத்திற்கு நல்லதல்ல.
துப்புரவு பணியாளர்கள் வந்து தொடர்ந்து போராட்டம் நடத்தி வராங்க. அவர்கள் வந்து கூவத்தில் கூட இறங்கி போராட்டம் பண்ணிட்டாங்க. 100 நாட்கள் 150 நாட்களாக போராடி கொண்டு வருகிறார்கள். அவங்க என்ன கேட்குறாங்க? தனியார் மையம் எங்களை வந்து தனியார்கிட்ட ஒப்படைக்காதீங்க, தனியார் மையம் செய்யாதீங்க, நாங்கள் எப்பயும் இருக்கிற மாதிரி இருந்துட்டு போகிறோம்னு கேட்குறாங்க. அவர்களை மீண்டும் பணியில் சேர்ப்பதில் அப்படி என்ன உங்களுக்கு ஈகோ தடுக்கிறது? இதில் சென்னை மாநகராட்சி வந்து திரு கே என் நேரு கட்டுப்பாட்டின் கீழ் வருது. ஆனால் முழு கட்டுப்பாட்டையும் கையில் எடுத்துக்கொண்டு மாநகராட்சியை வந்து சர்வநாசம் செய்வது அமைச்சர் திரு சேகர் பாபு. இடைநிலை ஆசிரியர்கள் வந்து 2 வாரங்களுக்கு மேலாக தொடர்ந்து போராடிட்டு வராங்க. நினைச்சா அவங்க வந்து அப்படியே தூக்கி அவர்களை வந்து காவலர்கள் தாக்குகிறார்கள். இது எவ்வளவு பெரிய கொடுமை தெரியுமா? அது அவர்கள் சட்டையை கிழிக்கிறார்கள், அவர்கள் கையை உடைக்கிறார்கள், அவர்களை கன்னத்தில் அறைகிறார்கள். ஒரு ஆசிரியருக்கு வந்து இந்த அளவுக்கு நிலைமைன்னு சொன்னால் நீங்கள்லாம் வந்து வெட்கி தலை குனியணும் அந்த ஆட்சி நடத்துறதுக்கு. ஒரு ஆசிரியரை இப்படித்தான் நடத்துவதா? காவல்துறையை விட்டு இந்த குண்டர்கள் அடிக்கிறவங்க அடிக்கிறதா? அவர்களை வண்டிகள் ஏற்றி எங்கேயாவது ஒரு இடத்துல போய் இறக்கி விடுறது. அவர் இன்னைக்கு கூட வந்து கோட்டை நோக்கி பேரணின்னு சொல்லிட்டு தங்கள் கோரிக்கையை வலியுறுத்தி போயிட்டு இருக்காங்க. அவங்க கேட்டது என்ன? நீங்கள் வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது சொன்ன வாக்குறுதி தான் அவங்க கேட்டாங்க. நீங்கள் தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்தது தான் அவங்க கேட்கிறார்கள். அதை கூட நிறைவேற்ற முடியாமல், நிறைவேற்ற தவறி நீங்கள் வந்து ஒரு ஆட்சி நடத்துகிறீர்கள் என்றால் இது வந்து சர்வாதிகார ஆட்சியே இல்லையா? இது ஒரு பாசிச ஆட்சியே இல்லையா? ஆசிரியர்களை அடிப்பது தான் வந்து நல்ல ஆட்சிக்கு அழகா? காவலர்களை கொண்டு ஆசிரியர்களை அடிப்பது நியாயமா? அங்கன்வாடி ஊழியர்கள் வந்து போராட்டம் பண்ணுறாங்க. அதே மாதிரி பகுதி நேர ஆசிரியர்கள் வந்து பல கட்டங்களாக தொடர்ந்து போராடி வருகிறார்கள். அரசுக்கு தொடர்ந்து கோரிக்கை வைத்து வருகிறார்கள். அவர்களும் என்ன கேட்குறாங்க? நீங்கள் வந்து தேர்தல் வாக்குறுதி கொடுத்தீங்க, அதே மாதிரி எதிர்கட்சியாக இருக்கும்போது உங்களை பணி நிரந்தரம் செய்வதாக வந்து உறுதி கொடுத்தீங்க, தேர்தல் வாக்குறுதியிலும் உறுதி கொடுத்தீங்க, அதை செஞ்சு கொடுங்கன்னு தான் கேட்குறாங்க. அப்போ எதுக்கு பொய்யான வாக்குறுதியை கொடுத்து வாக்கு பெற்றுவிட்டு இன்று வந்து நாடகம் ஆடுவது எதற்காக? இப்போ மீண்டும் வந்து ஒரு பொய்யான வாக்குறுதியை கொடுக்கறதுக்கு நீங்கள் ஒரு குழு அமைச்சிட்டீங்க. இதை மீண்டும் மக்கள் நம்பி உங்களுக்கு வாக்களிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு நம்பிக்கை. ஆனால் ஒன்று, இந்த அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் இருக்காங்கல்ல, இவர்களில் பலரும் இன்னமும் திமுகவை நம்பிக்கொண்டிருப்பது இது வந்து வேதனையில் உச்சம். மண்குதிரை நம்பி அவர்கள் ஆற்றில் இறங்குகிறார்கள். ஏன்னா இந்த டேப்ஸ் என்ற ஓய்வூதியத்தை இந்த ஜாக்டோஜியோவில் இருக்கிற சில சங்கங்கள் வந்து ஏற்றுக்கொண்டு அதை வந்து கொண்டாடி மகிழ்கிறாங்க, ஸ்வீட் கொடுத்து கொண்டாடுறாங்க. அதில் வந்து ஒன்றுமே கிடையாது. மத்திய அரசோட ஓய்வூதியத்தை பார்த்து காப்பி அடித்து இங்கே வந்து கான்ட்ரிபியூஷன் பென்ஷன் ஸ்கீமுக்கே வேற பேர் டேப்ஸுங்க வச்சு அவங்க கொண்டு வந்திருக்காங்க. இதையும் சில திமுகவின் ஆதரவு அடிவருடி நிர்வாகிகள் ஏற்றுக்கொண்டு அதை வந்து உறுப்பினர்களும் ஏற்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்துவதாக தகவல் தெரிவிக்கிறது. இது ஏன் இந்த மாதிரியான ஒரு பிழைப்பு உங்களுக்கு தேவைதானா? தமிழக கூட்டுறவு சங்கங்களில் பயிர்க்கடன் முழுவதும் செலுத்திவிட்டு பயிர்க்கடனை புதுப்பிப்பதற்காக ஆயிரக்கணக்கான விவசாயிகள் வந்து காத்துட்டு இருக்காங்க. ஆனால் இந்த தமிழ்நாடு அரசு பயிர்க்கடனை புதுப்பிக்காமல் அந்த நிதியை எடுத்து நீங்கள் வந்து இந்த பொங்கலுக்கு 3000 ரூபா கொடுத்துட்டு இருக்கீங்க. அப்படின்னா விவசாயிகள் என்ன பண்ணுவாங்க? ஆனால் உங்களுக்கு விவசாயிகள் பற்றி எந்த கவலையும் இல்லை. ஏன்னா நீங்கள் வந்து விவசாயிகள் மேலேயே குண்டாஸ் போட்டவங்க, வரப்பில் வந்து காங்கிரீட் போட்டு போய் உள்ளே போய் பார்த்தவங்க தானே. மழையால் அழுகி போன நெற்கதிர்களை வந்து சென்னை வர வச்சு தலைமைச் செயலகத்தை ஒரு ட்ரேல வச்சு பார்த்த சிஎம் தானே எங்களுக்கு நீங்கள். சிஎம் சார், இதெல்லாம் சொல்லும்போது மனசு வந்து வலிக்குது, வெக்கமாக இருக்குது, வேதனையாக இருக்குது. இப்படி ஒரு சிஎம் நமக்கு வாச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. மக்களே, தயவு செய்து சிந்திச்சு பாருங்க. உங்களுக்கு வந்து போதைப்பொருள் இல்லாத பாதுகாப்பான தமிழகம் வேணுமா, அல்லது சட்டம் ஒழுங்கை சீர்கெட்டு சம்பாதிப்பதில் மட்டுமே கவனத்தை செலுத்தி கொண்டு விளம்பரத்தின் பின்னால் ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரசு வேண்டுமா அப்படின்றத தயவு செய்து நீங்கள் சிந்திச்சு பாருங்க. போதைப்பொருள் இல்லாத நேர்மையான நிர்வாகம் கொண்ட ஒரு தமிழகத்தை உருவாக்க வேண்டிய பொறுப்பு வந்து உங்கள் அனைவரிடம் இருக்கிறது. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு நேர்மையான ஆட்சியாளர்களால் தான் உங்கள் குடும்பம் நிம்மதியாக இருக்க முடியும். நான் ஏற்கனவே சொன்னது ஞாபகம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு வீட்டில் வந்து ஒரு பையன் அதாவது இந்த போதைப்பொருள் பழக்கத்திற்கு அடிமையாகிவிட்டான் என்றால் அந்த குடும்பம் சர்வநாசமாகிவிடும். ஏன்னா நிம்மதி போயிடும், பொருளாதாரம் வந்து இது சீரழிஞ்சிரும். அதனால தமிழகத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு உங்கள் ஒருவரிடம் இருக்கிறது. விளம்பரங்கள் ஒரு காலம் உங்கள் பசியை தீர்க்காது. விளம்பரங்கள் ஒரு காலம் உங்கள் பாதுகாப்பை வந்து உறுதி செய்யாது. உங்களுக்கு நல்லதொரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அஇஅதிமுக கூட்டணிக்கு வாக்களித்து தமிழகத்தை வந்து தலைநிமிரச் செய்யுங்கள். இப்போ வந்து தலை குனிஞ்சு இருக்கு, அது தலைநிமிரச் செய்ய வேண்டியது உங்கள் ஒருவரது கையில் தான் இருக்கிறது. யாரையும் பின்தங்க விட மாட்டோம் அப்படின்ற விளம்பரம், உங்கள் கனவை சொல்லுங்கள்ன்ற திட்டம், இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை தயவு செய்து கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.